நட்பவி யோகி ராம் சுரத்குமார் அன்பு அனைவருக்கும் வணக்கம் வாழ்க்கையில அடுத்த லெவல் போகணும் நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும் நல்ல ஒரு தொழிலையோ அல்லது வேலையிலயோ நல்லா சம்பாதிக்கணும் இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலயும் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் ஆசை இருக்கிறது சகஜம் ஆனா அந்த ஆசை நிறைவேறுதா அப்படிங்கறதுதான் சந்தேகம் அப்ப அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு சிரமமான சூழ்நிலையில நம்ம இருக்கோம் அப்படின்னா எப்பவுமே அந்த இடத்துல வந்து நம்ம வந்து தோண்டு போக கூடாது மனசு விடக்கூடாது ஏன்னா கவலைப்பட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது நமக்கு வந்து துக்கமும் துயரமும் நம்மள சூழ்ந்து வருதோ அப்பதான் வெகுண்டு எழுந்து அப்பதான் நம்ம வந்து ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி செயல்பட ஆரம்பிக்கணும் அப்பதான் நம்ம வந்து இந்த சூழ்நிலைகளை மாத்த முடியும் கிரகங்களை பார்த்து பயந்துகிட்டு சுருண்டு படுத்திங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு நான் ஜெயிக்கிற வாய்ப்பே கிடைக்காது அதனால ஒவ்வொரு நாளும் எனக்கு ஏழ்ற சனி நடக்குது சனி திசை நடக்குது எனக்கு வந்து இப்போ குரு குரு பயிற்சியில எனக்கு சரியில்லாம இருக்கு இன்னைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டுல வந்து என்னோட கிரக நிலையில் சரியில்லை சனிப்பயிற்சியில வந்து எனக்கு இது மாதிரி நடக்குது இந்த மாதிரி எவ்வளவு பாதிப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் எவ்வளோ குழப்பங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் மீறி ஜெயிக்கக்கூடிய ஒரு மனசு உங்ககிட்ட இருக்கு அதையெல்லாம் ஜெயிக்கக்கூடிய வழிபாடுகள் எத்தனையோ இருக்கும் நம்ம பாரம்பரியமா அதனால நீங்க ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்துல நாலரை டு ஆறு டைம்ல அந்த டைம்ல நீங்க சீக்கிரமா எழுந்து குளிச்சு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம் குளிச்சுட்டு நீங்க வந்து தீபம் அதுவும் உங்க இஷ்ட இஷ்ட தெய்வத்தையும் உங்களோட குல தெய்வத்தையும் நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க சுத்தமான செக்கிலாட்டின நல்லெண்ணெய் தீபம் ரெண்டு தீபம் ஏற்றி அதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் டைமண்ட் கல்கண்டு போட்டு வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க அந்த நேரத்துல காயத்ரி மந்திரம் அதாவது உங்க குலதெய்வத்தோட காயத்ரி மந்திரம் அல்லது வாராகி காயத்ரி மகாலட்சுமி காயத்ரி படிக்கிற குழந்தைங்க இருந்தாங்கன்னா நீங்க வந்து சரஸ்வதி காயத்ரி இந்த மாதிரி காயத்ரி மந்திரங்களை வீடுகள்ல ஒழிக்குவீங்கன்னா திரும்ப திரும்ப காயத்ரி மந்திரம் எந்த இடத்துல ஒழிக்குதோ அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும் அப்ப அதனால வந்து இந்த போல நீங்க பாடல்களை பாதாவது ஆஹ் காயத்ரி மந்திரத்தை வீட்டுல பாட வைங்க இல்லாத நீங்க புக் வச்சு படிக்கிறது மேலும் சிறப்பு எப்பவுமே இப்பதான் நம்ம யூடியூப்ல பாடல்களை கேட்கறோம் அதுக்கு முன்னாடி எல்லாம் நிறைய இதிகாசங்கள் பாடல்கள் எல்லாமே நம்மள அப்பா அம்மா வரைக்கும் அந்த தலைமுறை வரைக்கும் எல்லாருமே படிச்சுட்டு தான் இருந்தாங்க அப்ப நீங்களா காயத்ரி மந்திரம் சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு உங்களோட ஆர்ட் லென்சிங் ஆகும் ஸ்ட்ராங் ஆகும் இன்னும் கொஞ்சம் தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்போ ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளித்து நீங்க வந்து ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் டைமண்ட் கல்கண்டு போட்டு ஏத்தி ஒரு டம்ளர் பால் காய்ச்சி வச்சு வந்து தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது காயத்ரி வழிபடும் பொழுது ஒவ்வொரு நாளும் விலகி வர்றீங்க எட்டு நாட்கள் இது போல நீங்க ஒரு மண்டலம் விரதம் மாதிரி இருந்து அசைவம் சாப்பிடாம டெய்லி குளிச்சுட்டு ஒரு விரத முறைய கயன் கடைபிடித்து இந்த தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களோட எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் உங்களுக்கு அந்த இடத்துல நிச்சயமா அதுக்கு வந்து ரெமடி கிடைச்சே தீரும் அது போல உங்களோட வழிபாடுகள் பண்ணும்போது உங்களோட க உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத காசு எனக்கு பணம் கஷ்டம் இருக்கு கடன் இருக்கு அப்படிலாம் எழுத கூடாது என்னோட கடன் அடைபடணும் என்னோட மகனுக்கு திருமணம் நடக்கணும் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்த எழுதி உங்களோட குலதெய்வ போட்டோவோ அல்லது உங்களோட குலதெய்வத்தோட இஷ்ட தெய்வத்தை போட்டோவோ இருந்ததுன்னா அது கிட்ட வச்சிருங்க இதை எழுதி ஒரு முறை எழுதி இதெல்லாம் வச்சுட்டு நாற்பத்தி எட்டு நாள் இது போல நீங்க விரதம் இருந்து தீபமேற்றி பிரம்ம முகூர்த்தத்துல வழிபாடு பண்ணும்பொழுது நிச்சயமா உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நீங்க யூடியூப்ல கூட பாருங்க நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண பண்ண நிறைய பேர் போட்டுக்கிட்டே இருக்காங்க டெஸ்டிமோனி சொல்லிக்கிட்டே இருக்காங்க இதெல்லாம் வந்து கடந்து போகக்கூடாது நல்ல விஷயத்த யார் சொன்னாலோ அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தணும் அதனால நம்பிக்கையோட இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்ய நிச்சயமா விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது நன்றி వాళ్తుకల్ నవి